இயேசுநாதருக்கு செய்யப்பட்ட பதினைந்து இரகசிய கொடுமைகள். இயேசு மரிப்பதற்கு முந்தைய இரவில் அவர் பூங்காவனத்தில் பிடிபட்ட பின் வெளியில் தெரியாமல் அவருக்கு செய்யப்பட்ட இரகசிய உபவாதைகளை பற்றி தனக்கு கொஞ்சம் வெளிப்படுத்தும்படி மரிய மதலேன் நமது ஆண்டவரிடம் அன்போடு கேட்டு வந்தாள். அவளுடைய விருப்பத்தை ஆண்டவர் ஏற்றுக்கொண்டு பின்வருமாறு அவளிடம் கூறினார். உலகத்திலுள்ள சகல மனிதர்களையும் விட அதிக ஈனமானவன் நான் தான் என்று யூதர்கள் கருதினார்கள். ஆகவே அவர்கள் என் கால்களை ஒரு கயிற்றில் கட்டி கற்படி கட்டுகளின் படிகள் வழியாக என்னை கீழே இழுத்து கொண்டு போய் அசுத்தமான குமட்டுகிற நிலவறையில் தள்ளினார்கள். என் துணிகளை கழற்றிவிட்டு கணுக்கள் உள்ள இரும்பால் என் தேகத்தை தேள் கொட்டுவது போல் கொட்டினார்கள். என்னை மண்ணில் கிடத்தி என் உடம்பை சுற்றி ஒரு கயிற்றை போட்டு அதன் இரு ஓரங்களையும் பிடித்து தரையில் என்னை இழுத்து கொண்டு போனார்கள். உருவக்கூடிய முடிச்சு போட்டு என்னை கட்டி ஒரு மரக்கட்டையில் தொங்க விட்டார்கள். முடிச்சு உருவி அவிழ்ந்தபோது நான் கீழே விழுந்தேன். இந்த வாதையின் கொடுமை தாங்க முடியாமல் நான் இரத்த கண்ணீரால் அழுதேன். என்னை ஒரு கம்பத்தில் கட்டி வைத்து பற்பல ஆயுதங்களைக் கொண்டு என் தேகத்தில் குத்தினார்கள். கற்களை கொண்டு என்னை அடித்தார்கள். தணலை கொண்டும் எரி பந்தங்களைக் கொண்டும் என்னை சுட்டார்கள். செருப்பு தைக்கிற ஊசியால் என்னை குத்தி துளையிட்டார்கள். கூரிய ஈட்டிகளால் என் தோலையும் சதையும் கீறி இரத்த நரம்புகளை கிழித்தனர். அவர்கள் என்னை ஒரு கம்பத்தில் கட்டி காய்ச்சப்பட்ட உலோகத் தகட்டில் வெறுங்காலாக நிற்க வைத்தார்கள். ஒரு இரும்பு தொப்பியை என் தலைமேல் வைத்து மிக மோசமான அசுத்தம் படிந்த கந்தைகளால் என் கண்களை கட்டினார்கள். கூர்மையான ஆணிகளால் நிரம்பிய ஒரு நாற்காலியில் என்னை உட்கார வைத்தார்கள். இதனால் ஆழமான காயங்கள் ஏற்பட்டது. என் உடலிலுள்ள இக்காயங்களில் காய்ச்சிய ஈயத்தையும் குங்குலியத்தையும் ஊற்றினார்கள். இந்த வாதனைக்கு பின் மறுபடியும் என்னை அந்த ஆணி நாற்காலியில் உட்கார செய்ததால் ஆணிகள் மேலும் ஆழமாக சதைக்குள் சென்றது.
வெட்கமும் வேதனையும் எனக்கு உண்டாகும்படியாக என் தாடி முடிகளை பிடுங்கிய துவாரங்களில் ஊசிகளை ஏற்றினார்கள். பின்னர் என்னை புறங்கை கட்டி அந்த நிலவறை சிறையில் என்னை அடித்து குத்தி கொண்டே வெளியே நடத்தி கொண்டு போனார்கள். அவர்கள் என்னை ஒரு சிலுவை மேல் கிடத்தி அதிலே இறுக்கமாக என்னை கட்டினார்கள். என்னால் மூச்சுவிட முடியவில்லை. நான் அப்படி தரையில் கிடக்கும்போது என் தலையில் மிதித்தார்கள். என் உடல் மேல் ஏறி நடந்தார்கள். இதனால் என் மார்பு காயப்பட்டது. பின்பு ஒரு முள்ளை எடுத்துக்கொண்டு என் நாவினுள் குத்தி செலுத்தினார்கள். அவர்கள் என்னை பற்றி மிக ஆபாசமான வார்த்தைகளை சொல்லிக்கொண்டே என் வாய்க்குள் மிக அசிங்கமான மனித கழிவுப் பொருட்களை ஊற்றினார்கள். இயேசுவின் உடலில் பட்ட அடிகள் ஐயாயிரத்தி நானூற்றி எண்பது. இதன் பின் இயேசு இந்த சகோதரியை பார்த்து கூறுவார், என் மகளே, இப்பதினைந்து கொடுமைகளையும் மதித்து வணங்கும்படியாக இவைகளை நீ எல்லோருக்கும் அறிவி. யார் யார் ஒவ்வொரு நாளைக்கு இவற்றில் ஒரு வாதனையை அன்போடு எனக்கு ஒப்பு கொடுத்து பின்வரும் ஜெபத்தை சொல்வார்களோ அவர்களை நடுத்தீர்வை நாளில் நித்திய மகிமையால் சன்மானிப்பேன் என்றார். ஜெபம். என் ஆண்டவரே, என் தேவனே, தேவரீர் உம்முடைய விலையேறப்பெற்ற திரு இரத்தத்தை சிந்திய இப்பதினைந்து இரகசிய வாதைகளை மகிமைப்படுத்துவது என்னுடைய மாறா விருப்பமாக இருக்கிறது. சமுத்திர கரைகளில் எத்தனை மணல் பரல்கள் இருக்கின்றனவோ, வயல்களில் எத்தனை தானிய மணிகள் உள்ளனவோ, பூமியின் மேடுகளில் எத்தனை புல் இலைகள் காணப்படுகின்றனவோ, சோலைகளில் எத்தனை கனிகள் உள்ளனவோ, மரங்களில் எத்தனை மலர்கள் பூக்கின்றனவோ, வானத்தில் எத்துணை சமனசுகளோ, பூமியில் எத்தனை சிருஷ்டிகளோ, அத்தனை ஆயிரம் தடவைகள் தேவரீர் மகிமை பெறுவீராக, உயர்வு பெறுவீராக. ஓ மகா அன்புக்கு பாத்திரமான ஆண்டவராகிய இயேசுவே, உம்முடைய மகா பரிசுத்த இருதயமும் உம்முடைய விலையேற பெற்ற திரு இரத்தமும் மனு குலத்திற்காக நீர் கொடுத்த தெய்வீக பலியும் மிக பரிசுத்தமான பீடத்தின் தேவ திரவிய அனுமானமும் மிகவும் பரிசுத்த கன்னிகையான மரியாயுடையவும் ஆசீர்வதிக்கப்பட்ட புனிதர்களின் வரிசைகளுடையவும் என்னுடையவும் சகலருடையவும் மகிமையும் புகழையும் உயர்வையும் பெறுவீராக. இப்பொழுதும் எப்பொழுதும் நித்திய காலமும் பெறுவீராக. ஆமேன்.